ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் தெரிவிப்பது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர் அதாவது சமீபத்தில் என்னென்ன விஷயங்கள் வந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா பட்டாமாறுதல் சம்பந்தமாக சம்மந்தமாக லேட்டஸ்ட் அப்டேஷன்ஸ்லாம் நிறைய அரசாங்கத்திலேருந்து அறிவுரைகள் வந்துக்கிட்டே இருக்குது அது வந்து பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதுரை தினவிட நாளிதழில் தானியங்கி பட்டாமறுதல் வருவாய்த்துறை அறிவுறுத்தல் அப்படிங்கிற தலைப்பில் ஏற்கனவே ஒரு காணொலி இது பற்றி போட்டும் இருந்தோம் இது என்னென்னா தானியங்கி முறை பட்டா மாறுதல் பணிக்காக பத்திரப்பதிவின் போது சரியான மொபைல் ஃபோன் எண்ணை அளிக்க வேண்டும் என வருவாய்த்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தி உள்ளார்கள் அப்படிங்கிற நியூஸ் தான் இது ஏற்கனவே பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதுரை தினமலர் நாளிதழ் பதிப்பில் வெளிவந்திருந்துச்சுங்க இது ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கிறோம் அப்புறம் இன்றைக்கு இது பற்றி ஒருத்தர் வந்து ரொம்ப அருமையாக அந்த அரசாங்க உத்தரவு மாதிரியே ஒன்று போட்டிருந்தாருங்க அது வந்து எல்லோருக்கும் தகவலுக்காக தெரியணுமே அப்படிங்கிறதுக்காக சொந்த வீடியோ நம்ம இதை பத்தி பார்க்க போறோம்னா தியூத்துறை சார்பில் இருந்து ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியே ஆகி இருக்கு அதைப் பத்தி நான் தகவல் தான் இந்த வீடியோவில பார்க்க போறோம் சரிவாங்க வீடியோ பார்க்கலாம் அது என்ன அறிவிப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா தானியங்கி முறையில் பட்டா பெயர் மாற்றம் செய்யும் டம் டிரான்ஸ்பர் எஸ் எஸ்எம்எஸ் பாத்தின ஒரு புது அப்டேட் வந்து இருக்குது அதை பத்தி நான் தகவல் பார்க்கலாம் அதாவது ஆட்டோ பட்டா ட்ரான்ஸ்பர் கேட்ட உடனே உன்ன நீங்க சொல்லலாம் ஏன் இதெல்லாம் ஏற்கனவே இருக்குதுங்க அப்படின்னு தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் இந்த ஆட்டோ பட்டா ட்ரான்ஸ்ஃபர் முறை அமலில் ஏற்கனவே இருக்குது ஏற்கனவே பதிவு பண்ணவங்க ஒரு சில பேருக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே பட்டா அப்படின் கிடச்சிருக்கும் பட் இன்னும் ஒரு சில சார் பதிவாளர் அலுவலங்களில் ஆட்டோ பட்டா ட்ரான்ஸ்ஃபர் முறை உண்மையாக நடைமுறைப்படுத்தப்படலை இது சம்மந்தமான செய்தி தான் இதில் வெளியேற்றிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் பட்டா டிரான்ஸ்பர்கான எஸ்எம்எஸ் சம்மந்தமான அப்டேட்டும் இதில் கொடுத்துருக்காங்க ஸோ முழு தகவலும் ஃபுல்லாக பாருங்கள் அப்போதான் அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் சரிவாங்க அது என்ன அப்படின்னு பார்க்கலாம் அதாவது வரும் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் தானியங்கி முறையில் பட்டா பெயர் மாற்றம் செய்யும் திட்டம் முழுமையாக செயல்படுத்தப்படும் என்றும் பட்டா மாறுதல் தொடர்பான தகவல்கள் கொடுப்பவருக்கும் கிரையம் பெறுபவருக்கும் குறுஞ்செய்திகள் வாயிலாக அனுப்பப்படும் என்ன சொல்லிட்டாங்கன்னா தெளிவா தெளிவாவே சொல்லியிருக்காங்க முழுமையாக செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க எப்ப இருந்துன்னா ஜூன் பதினஞ்சாம் தேதி இந்த மாசம் பதினைஞ்சாம் தேதியிலிருந்து முழுமையாக செயல்படுத்தப்படும் அப்போ இதுக்கு என்ன அர்த்தம் ஏற்கனவே இது இருக்குது பட் தமிழ்நாட்டில் எல்லா சப்ரெஜிஸ்டர் ஆபீஸ்லயும் இது வந்து முழுமையாக செயல்படுத்தப்படும் குடம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அது மட்டும் இல்லாம கிரையம் எழுதி கொடுப்போம் சரி எழுதி வாங்குவோரும் சரி ரெண்டு பேருக்குமே வந்து இந்த பட்டா டிரான்ஸ்பர் கொடுத்த அந்த ஒரு வாரத்துக்குள்ளார பட்டா டிரான்ஸ்பர் ஆயிடும் அது டிரான்ஸ்பர் ஆனோன்னா அவங்களுக்கான எஸ்எம்எஸ் அவங்களுக்கு போய் சேரும் இந்த எஸ்எம்எஸ்ல இந்த அப்ளிகேஷனுக்கு அகெயின்ஸ்டா பட்டா வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு இவர் பேர்ல இருந்து இவர் பேர் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பிச்சிருவாங்க பத்திரப்பதிவுத்துறையில் பதிவு செய்யப்படும் சொத்து விவரங்கள் அடிப்படையில் தானியங்கி முறையில் ஆன்லைன் பட்டா மாறுதல் நடைபெறுகிறது எப்படி நடைபெறுது அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க இதன் மூலம் ஒரு வாரத்திற்குள் சம்பந்தப்பட்ட நபருக்கு பட்டா கிடைக்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது இந்த நடைமுறையில் வாங்கப்படும் சொத்தின் ஆவணங்கள் அனைத்தும் சரியாக இருக்கும் பட்சத்தில் தொடர்பான தகவல்களை பதிவுத்துறை வருவாய்த்துறைக்கு தெரிவிக்கிறது இந்த தகவலின் அடிப்படையிலேயே உரிய நபருக்கு காலதாமதமின்றி பட்டா வழங்கப்பட்டு வருகிறது இந்நிலையில் இதுபோல தானியங்கி முறையில் பட்டா பெயர் மாற்றம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது சம்பந்தமா பதிவுத்துறை தலைவர் அவர்கள் என்ன சொல்லிருக்காரு அப்படிங்கிறதுக்கான முழு அறிவிப்பையும் பாருங்க அதாவது இது ஒரு சுற்றறிக்கை பார்வை இரண்டில் காணும் கண்டுள்ள பதிவுத்துறை தலைவர் அவர்களின் மேலான அறிவுரைப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் திங்கள் பதினைந்தாம் நாள் முதல் நூறு சதவீதம் தானியங்கி முறையில் பட்டா பெயர் மாற்றம் செய்திட இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது பதினைஞ்சாம் தேதியிலிருந்து நூறு சதவீதம் தானியங்கி ஆட்டோ டிரான்ஸ்பர் முறை நடக்கும் இந்த இலக்கினை அடைய கீழ்கண்ட நெறிமுறைகளை வருகிற ஜூன் ஒன்றாம் நாள் முதல் கடைபிடித்திட வேண்டப்படுகிறது ஸோ அப்போ என்னென்ன நெறிமுறைகள் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்க பத்திர பத்திரப்பதிவுக்கு பின்பு இணையவழியில் மேற்கொள்ளப்படும் பட்டா மாறுதல் தொடர்பான தகவல்கள் அனைத்தும் சம்பந்தப்பட்ட நில அளவர்கள் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள் ஆகியோரிடம் குறுஞ்செய்தி வாயிலாக கிரையன் கொடுப்பவர் அல்லது பெறுபவர் இருவருக்கும் தெரிவிக்கப்படும் மூலமாக உங்களுக்கு வந்து குறுஞ்செய்தி மூலமா பட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு அதாவது பத்திரம் பதிவு பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்கா பட்டா டிரான்ஸ் ஆயிடுச்சு ஒரு எஸ்எம்எஸ் எம் அப்படின்னு சொல்கிறாங்க உட்பிரிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லாத நிலக்கரயங்களில் தீவுத்துறையில் பதிவு செய்யப்பட்ட உடனே பட்டா மாற்றம் தானியங்கியாக கொள்ளப்படும் அதாவது உட்பிரிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லாத நிலக்கரியங்களில் வந்து சப்டிவிஷன் பண்ண தேவையில்ல அப்படியே இருக்கிற சர்வே நம்பரை அப்படியே வந்து இன்னொரு பேருக்கு மாத்துறீங்க இன்னொருத்தர் பேர்ல வந்து பத்திரம் போடுறீங்க அப்படின்னா அது உடனடியாகவே பட்டா மாற்றம் நடந்துரும் அப்படின்னு சொல்றாங்க எனவே கிரையம் பெறுபவர் துரிதமான பட்டா மாறுதல் சேவை எண்ணை பெறும் பொருட்டு தமது கைபேசி எண் மற்றும் ஆதார் எண்ணை வழங்க கேட்டுக்கொள்ளப்படுகிறது சோ ஆக்டிவான ஒரு மொபைல் நம்பரு உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் ஆதார் கண்டிப்பா நம்ம கொடுத்தா அதனால ஒன்றும் விஷயம் இல்லை மேலும் ஆவண தயாரிப்பின் போது நாம் சரிபார்க்க வேண்டிய விவரங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதாவது பத்திரம் எழுதும் போதே இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம செக் பண்ணி பாத்துக்கணும் இதெல்லாம் கரெக்டா இருந்தா மட்டும்தான் இந்த ஆட்டோ பட்டா டிரான்ஸ்பர் நடைமுறை நடைமுறை ஆகும் ஆட்டோமேட்டிக்காக பட்டா டிரான்ஸ்பர் ஆகும் அப்படி நம்ம என்னென்ன விஷயங்கள் சரிபார்க்கணும் அப்படிங்கறது பாருங்க கிரையம் மற்றும் உரிமை மாற்றம் செய்யும் நபர் பெயரில் பட்டா இருப்பதை தவறாமல் உறுதி செய்து கொள்ளுதல் ஸோ அவருடைய பேர்ல தான் பட்டா இருக்குதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும் யார் தந்து வாங்குறோமோ அவருடைய பேர்ல தான் பட்டா இருக்கணும் கிரையம் மற்றும் உரிமை மாற்றம் செய்யப்படும் சொத்து விபரமும் அளவுகளும் நான்கு எல்லைகளும் வருவாய்த்துறை நடப்பு சான்றிதழும் ஒத்திருப்பதை உறுதி செய்து கொண்டு அதன்படி ஆவணம் தயாரித்தல் இப்ப எஃப்எம்பி மேப் வில்லங்கு சான்றிதழ் பாத்தீங்கன்னா அளவுகள் எல்லா சோ இதுக்கு முன்னாடி விற்பனை பத்திரமான அந்த பத்திரத்திலயும் அளவுகள் போடப்பட்டிருக்கும் அளவுகள் எல்லாம் சரியா இருக்குதா அப்படிங்கறத உறுதி பண்ணிட்டு அந்த சரியா இருக்கக்கூடிய அளவுகள் வருவாய்த்துறை சான்றிதழ்கள்ல இருக்கக்கூடிய அளவுகள் உதாரணத்துக்கு எஃப்எம்பி மேப் அந்த எஃப்எம்பி மேப்ல இருக்கக்கூடிய அளவுக்கு தான் இப்ப நீங்க பத்திரம் எழுதும்போது போது டைப் பண்ணணும் அதுல ஏதாவது மிஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த பட்டா டிரான்ஸ்பர் நடக்காது முன் ஆவண சொத்து இதர விவரங்களை சரிபார்த்து ஆவணம் தயாரித்தல் அதை நம்ம ஏற்க சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி யார் அந்த சொத்து வச்சிருந்தாங்களோ அந்த பத்திரத்துல இருந்த டீடைல்ஸ் எல்லாமே செக் பண்ணனும் அடுத்தபடியாக சொத்து வரி மின் கட்டண ரசீது தண்ணீர் வரி ரசீது வரி விதிப்பு பெயர்களை சரிபார்த்து ஆவணம் தயாரித்தல் ஸோ அந்த பெயர்கள் எல்லாமே இதுக்கு முன்னாடி யார் அந்த லேண்ட் ஓனரோ அவங்க இருக்கா அவங்க அவங்க அந்த சொத்து ஓனரோ பேர்லதான் இருக்காங்க மின் கட்டண ரசீது தண்ணீர் அரி ரசீது பாதாள சாக்கடை இறந்தவர் பெயரில் பட்டா பின் பட்டாவில் அரிசுகள் பெயரை சேர்த்த பின் ஆவணம் தயாரித்தல் பாத்தீங்களா இந்த இந்த பாயிண்ட் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் இதுக்கு முன்னாடி யார் அந்த நிலத்தினுடைய ஓனரோ அவர் இறந்துட்டாரு அப்படின்னா அவருடைய பேர்லதான் பட்டா இருக்கு அப்படிங்கும்போது போது அந்த இறந்தவருடைய வாரிசுகள் யாரோ அவங்களுடைய பெயருக்கு முதல்ல பட்டாவை மாத்தணும் பட்டாவை மாத்திட்டு அதுக்கப்புறமா நீங்க அந்த சொத்து வாங்க போறீங்க அப்படின்னா பத்திரத்தை பதிவு பண்ணும் போது ஆட்டோமேட்டிக்காவே உங்களுடைய பெயருக்கு வந்து பட்டா மாறும் இறந்து போன நம்பர்ல இருக்கக்கூடிய ஒரு சொத்தை நீங்க டைரக்டா வாங்கி பத்திரம் பதிவு பண்றீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா பட்டா டிரான்ஸ்ஃபர் நடக்காது கூட்டு பட்டாவை தனிப்பட்டாவாக மாற்றிய பின் அவனும் தயாரித்தல் ஸோ ரூட்டு பட்டாவா இருக்கு ஜாயின் பட்டாவா அதை வந்து தனி பட்டாவை மாத்தினதுக்கு அப்புறமா பத்திரம் போட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் ஆட்டோ டிரான்ஸ்பர் நடக்கும் ஸோ இந்த அறிவுரைகள் எல்லாம் பின்பற்றி தான் ஆட்டோ டிரான்ஸ்பர் வந்து நடக்குது அப்படின்னு சொல்றாங்க அதுமாதிரி தானியங்க முறையில் பட்டா மாற்றம் நடைபெறும் ஸோ இந்த அப்டேட்டை முடிஞ்சாலும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திக்கலாம் நன்றி வணக்கம் இது வந்து அதாவது நெட்டில் எதாச்சும் யூடியூப் அப்படி சுற்றிக்கிட்டு இருந்தபோது இந்த செய்தி கிடச்சிதுங்க ஸோ கான்கிரீட்டாக இது பற்றி ஒருத்தர் செய்தி சொல்கிறாரே அது அனைவருக்கும் தெரியணும் இது வந்து ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் மூலமாக போகணுமா அப்படிங்கிறதாக இல்லை எல்லோருக்கும் பட்டா மாறுதல் அப்படிங்கிறது வந்துங்க காமன் பப்ளிக்கு ஓய்வு பெற்ற அலுவலர்கள் பென்ஷனர்கள் கவர்மெண்ட் சர்வன்ஸு எல்லாத்துக்கும் தான் இந்த செய்தி சென்றடைய வேண்டும் என்னடா பதினஞ்சா ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த மாதிரி தானியங்கி பட்டா மாறுதல் உடனடியாக செயல்பட இருக்கிறது என்ற செய்தி செலஞ்சனமாக போட்டுக்கிட்டே இருந்தாங்க ஒவ்வொன்றா அந்த இந்த மாதம் ஆரம்பத்திலேருந்தே போட்டுக்கிட்டு இருந்தாங்க கடைசியாக இந்தமாதிரி பட்டாமறுதல் ஃபிஃப்டீன்த் அடங்கி துவந்தி துவங்கிடுச்சுன்னா ஃபுல்ஃபீல்டுக்கு ஃபீல்டுக்கு தான் இது செயல்படுத்த முடியும் அதுக்கு சில கண்டிஷன்ஸ்லாம் இப்போ அவர் சொன்னார் இல்லைங்களா ஒருத்தர் அவராக வாசித்தார் அந்த அரசாங்கம் என்னென்ன அறிவுரைகள் சொல்லியிருக்கு அப்படிங்கிறத வரிக்க வரி விடாமல் அவர் வாசித்து எக்ஸ்பிளைன் பண்ணார் ஸோ இதை அடாப்ட் பண்ணி எல்லோரும் மாறுதல் விண்ணப்பங்களை யார்கிட்ட கொடுக்கணுமோ அதை கொடுத்து பட்டாமதை செய்து கொள்ளும்படி அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்வது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் தலைவர் அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம்